இந்த குரு அப்படிங்கிறது ஜாதகர். பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து கணவனும், ஆணுக்கு சுக்கிரன் வந்து மனைவியும். அப்போ இந்த மூணுல எது பாதிக்கப்படுது? இப்போ குருவோட சேர்ந்த கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு. அதே ஜாதகத்துல செவ்வாயோட சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்குன்னா ஏற்கனவே திருமணமான ஒருத்தர் செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை கணவனுக்கு ஆகலாம், சகோதரனுக்கும் ஆகலாம். அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, எந்த கிரகத்துடனும் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரே ராசிக்குள்ள இருக்கவே. கோச்சார கிரகங்கள் அந்த குரு வேலையோ அல்லது இந்த கிர கிரகங்கள் நம்ம சப்ஜெக்ட் சொல்றோம், இந்த சப்ஜெக்ட் மேலேயோ ராகுக்கு எதுவோ போகும் பொழுது இந்த செவ்வாவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும்போது நிறைய கணவர்கள் தவறிடுறாங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலையரசு ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து பொதுவா ரெண்டு திருமணம், ரெண்டு காதல், இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது பொதுவா ஆண்களை தான் வந்து குறிப்பிட்டு வச்சு அவங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்கள் தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பெண்கள் பத்தி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு திருமணம் ஆகுறது, இல்ல அந்த உறவுல இருக்கும்போதே இன்னொரு உறவு ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன ஜாதக அமைப்பு பெண்களுக்கு இருக்கும்?
ஓகே, ஆண் பெண் எல்லாருக்கும் ஒரே ஜாதகம் தான், வேற எந்த வேறுபாடும் கிடையாது. லாஜிக் ஒன்று தான். இதில் என்ன வேறுபாடுனா, ஆண்களுக்கு மனைவியை வந்து சுக்கிரன் சொல்கிறோம், பெண்களுக்கு கணவனை செவ்வாயின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் டேமேஜ் ஆயிருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். பெண்ணுக்கு செவ்வாய் டேமேஜ் ஆயிருந்தால் பெண்ணுக்கு அவருடைய கணவருடைய பிரச்சனைகள்கிட்ட வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். பிருகுநந்தி நாடின்ற ஒரு நாடியில் பெண்களுக்கு சுக்கிரனையும் ஆண்களுக்கு குருவையும் பார்க்குறாங்க. அவங்க ஜாதகரை பற்றி தெரிந்து கொள்வது. நம்ம அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் குரு தான். அப்போ குரு டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா ஜாதகருடைய சுய வாழ்க்கை டேமேஜ் ஆயிரும். பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் அடிபடும் பொழுது அவங்கள பெண் அந்த ஜாதகர் அடிபடவே இல்லை. ஆனால் குரு அடிபடும் போது ஜாதகர் அடிபடுறாரு. அப்போ திருப்பி திருப்பி அங்கே ஆணுக்கு எப்படியோ அதே தான் அங்கே அடிபடுறாங்க. பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் அடிபடும் பொழுது அவங்களுக்கு இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அடிபடும் பொழுது அந்த கண மனைவியினுடைய தன்மை கெடுது. ஆனால் இங்கே இங்கே வந்து உங்களுக்கு மனைவியே இல்லை, பெண்ணுக்கு மனைவி எப்படி இருப்பாங்க? அப்போ அந்த தன்மை கெடாததுனால அதை ஜோசியர்னால பிரித்து ஆள கையாள முடியல. இந்த குரு அப்படிங்கிறது ஜாதகர். பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து கணவனும், ஆணுக்கு சுக்கிரன் வந்து மனைவியும். அப்போ இந்த மூணுல எது பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம இதை தனித்தனியாக பிரித்து பேசலாம். இப்போ வந்து ஒருத்தர் காதலிக்கிறார். காதல் அப்படிங்கிறதும் காதலி அப்படிங்கிறதும் புதன்.
அப்போ எந்த ஒரு கிரகத்துடனும் சிம்பிள் லாஜிக் நான் சொல்லித்தரேன், எந்த கிரகத்துடனும் ஒரே கட்டத்தில் வக்ரமான பரிவர்த்தனையான சந்தியில் இருக்கக்கூடிய கிரகம் சேர்ந்துச்சுன்னா அந்த கிரகம் டேமேஜ் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு ஏ அப்படிங்கக்கூடிய கிரகம் இருக்குது, அதோட பிஓ சிஓ DO EO ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்து அது வந்து வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ ஆயிடுச்சுன்னா இது டேமேஜ் ஆகுறதுங்கிறது தனி. இந்த இந்த C C A B O D damage ஆகுது தனி. இந்த ஏ ஐடியலாக இருந்துச்சுன்னா அந்த ஏ வந்து என்ன பண்ணால் அந்த எல்லா கிரகங்களும் சேர்ந்து டேமேஜ் பண்ணணும். ஏன்னா வக்கரமான கிரகத்தோட பரிவர்த்தனையான கிரகத்தோட விளிம்பு கிரகத்தோட சேரும் பொழுது அது என்னன்னா ஒரு ஒரு ஆசிலேஷனில் இருக்கக்கூடிய ஆளோட சேருது, கன்ஜெக்ட் ஆகுது. அப்போ அது நிலைத்தன்மை இல்லாத கன்ஜெக்ஷன். அது இன்னைக்கு ஒரு நாள் மாதிரி நாளைக்கு ஒரு மாதிரி நடக்கும். அப்போ என்ன செய்யும்னா அந்த அந்த கிரகம் எப்படி ரெண்டு தன்மையோட உற உறவு கொள்ளுதோ அது மாதிரி அந்த ஜாதகனுடைய அந்த கேரக்டர் ரெண்டு தன்மையோட உறவு கொள்ளும். அப்போ புதன்கிறது காதலின்னு பார்த்தோம், நல்லா காதலன்னு பார்த்தோம். அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், புதனுடன் சேர்ந்த ஒரு கிரகம் வந்து பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்த ஜாதகர் யாரையோ காதலிச்சு அந்த காதலியோ காதலனோ இந்த பொண்ணை விட்டுட்டு இந்த பையனை விட்டு ஓடி போயிருப்பாங்க. காரணம் என்னன்னா இவருக்கு ஒன்று பிரேக்கப் ஆகி அந்த காதலி பிரேக்கப் ஆவாங்க. அப்போ காலம் இந்த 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 சப்ஜெக்டை, அந்த புதன்ற சப்ஜெக்டை இந்த ஜாதகர்கிட்ட வந்து பிடுங்க போகுது, வலுக்கட்டாயமாக பிடுங்க போகுது, அபகரிக்க போகுது. அபகரித்து சும்மா விடாது, அடுத்தவனுக்கு கொடுத்துரும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், ஏமா நீ யாரை லவ் பண்ணியா? ஆமாம் லவ் பண்ணேன். எதுவும் பிரேக்கப் ஆச்சா? வேற ஒரு தெரிஞ்ச பையனே எனக்கு என்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான் அவன் அப்படின்ற மாதிரி அவன் என்ன செய்வான்னா அந்த காதல் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்களோட அபகரிக்கப்படலாம். அப்போ புதன் அபகரி அப்போ இது வந்து புதன் அபகரிக்கிறதுங்கிறது வந்து காதலை மட்டும் இல்லை, புதன்கிறது லேண்டு, லேண்டு பிறரால் அபகரிக்கப்படலாம். எதெல்லாம் புதனுடைய காரங்களோ அதெல்லாம் பிறரால் அபகரிக்கப்படலாம். இதே லாஜிக்கை கொண்டு வந்து இங்கே குருவுக்கு உட்கார வச்சோம்னா குருங்கிறது ஜாதகர். அப்போ குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமும் பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா அந்த ஜாதகர் வேறு ஒரு ஒரு ஆள் பயன்படுத்தப்படலாம். அப்போ ஜாதகருக்கு ஒரு உறவு இல்லாமல் இரண்டு உறவுகள், மூன்று உறவுகள், நான்கு உறவுகள் வரலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுனா ஜாதகருக்கு ரெண்டு கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம்.
ம், ம்.
அடுத்து குருவுக்கு அடுத்த ராசியில கேது இருந்தாலும் டபுள் கனெக்ஷன்
அது திருமண உறவுல.
திருமண உறவுல. அடுத்து குருவோட கேது இருந்தாலும் டபுள் கனெக்ஷன். இந்த குருவோட கேது சேர்வதோ குருவுக்கு அடுத்த ராசியில கேது இருப்பதோ இது கன் கண்டிஷனை பொறுத்து, இன்னும் நிறைய கண்டிஷனை பொறுத்து அதை முடிவெடுக்கணும். ஆனால் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை என்பது மேக்சிமம் வந்து இன்னொரு உறவை கொடுத்துருது. இது வந்து ஆண் பெண் இருபாலருக்கும். ஒரு பெண் ஜாதகத்தை எடுக்கிறோம், பெண் ஜாதகத்தை பார்க்குறோம், அப்போ குருவோட சேர்ந்த கிரகங்கள் இருக்குது, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ போன வாரம் கூட ஒரு லேடி ஃபாரினில் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தத்துக்கு என் வீட்டுக்காரர் சரியில்லை, என் வீட்டுக்காரர் நல்லா இல்லை, அது இல்லை இது இல்லை, ப்ராடாக இருக்கிறான், அதை செய்கிறான் அதை செய்கிறான், நைட்லாம் வந்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். எல்லாம் சரிதான், ஆனால் இங்கே சப்ஜெக்ட் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அந்த அம்மா கடைசியாக சொல்லுது, நான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப ஒரு பையனை தான், இவர் டார்ச்சர் தாங்க மாட்டாமல் இப்போ அந்த பையனோட நான் வந்து ஒரு ஒரு அஃபேரில் இருக்கிறேன், ஆனால் அந்த பையனும் ஒரு ஃபேமிலிக்குள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா அது அவங்கள குறை சொல்கிறதுக்குலாம் இல்லை, அவங்க ஜாதகத்தில் இருக்கிறது நடக்குது. அப்போ ஜாதகத்தில் குருவோட சேர்ந்த கிரகங்கள் இருந்தால் எப்படியாச்சும் கொண்டு வந்து அஃபேர் ஏற்படுத்திடுது. எப்படி சார் தப்பிக்கலாம்னா அமைதியாக இருந்தால் தான் தப்பிக்கலாம், இல்லைனா அந்த விஷயத்துக்குள்ளே மாட்டி விடும்.
அது ரொம்ப டீப்பாக போய் மாட்டிக்காமல் என்ன செஞ்சோன்னா வெளியே வந்தோம்.
அது முடியுமா சார்? ஏன்னா அந்த கிரக அமைப்பு.
சிலர்னால முடியும், சிலர்னால முடியும், சிலர்னால முடியாது. இது ஒரு உறவு இல்லை, பல்வேறு உறவுகளை கொடுக்கலாம். அந்த அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்தால் இன்னொரு உறவு கொடுக்கும். இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ட்ரெயினில் டீ வித்து வர மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க ஆளு லைன் ஃபுல்லாக. அப்போ நீங்கள் குருவோட சேர்ந்த கிரகங்களை புரிஞ்சுக்கணும். அதே ஜாதகத்தில் இப்போ குருவோட சேர்ந்த கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு. அதே ஜாதகத்தில் செவ்வாவோட சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்குன்னா ஏற்கனவே திருமணமான ஒருத்தர், இப்போ நிறைய இப்போ பிள்ளைங்க என்னன்னா செவ்வாவோட வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறேன்னா ஏற்கனவே திருமணமான ஒருத்தர், ஆமாம் சார் ஒருத்தரை விரும்பினேன், அப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு தான் அவர் கல்யாணம் ஆனதே எனக்கு சொன்னார். இப்போ என்னவா சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா அதையும் வச்சுக்கிறேன் இதையும் வச்சுக்கிறேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஏற்கனவே திருமணமானவருடன் உறவு கொள்வதுங்கிறது வந்து செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. அல்லது இந்த ஜாதகருடைய உடனே நீங்கள் திருமணமானவருடைய உறவு, அப்போ கண்டிஷன் பொறுத்து புரிஞ்சுக்குங்க. இந்த ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் இவங்களுக்கு இரண்டு உறவு. அந்த உறவுல ஒரு உறவு வந்து ஏற்கனவே திருமணமானவங்களோட வச்சுக்குவாங்க. ஆனால் இந்த ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடையலைன்னா ஜாதகிக்கு எந்த ஒரு தன்மையும் பிரச்சனையும் வரப்போறதில்லை. அப்போ அந்த ஜாதகத்தில் செவ்வாவோட ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா இந்த ஜாதகியினுடைய கணவர் இரண்டு உறவை பெறுவார். அப்ப என்ன கணவர், அப்ப என்ன கணவருக்கு இரண்டு உறவு வரணும்னு தான் அந்த சப்ஜெக்ட். ஒருவேளை இந்த பொண்ணுக்கு குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இந்த ஜாதகரே வந்து டபுளா ஓட்டுவார். அப்போ வரக்கூடியவர் ஏற்கனவே திருமணமானவரோட உறவு கொள்வார்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா குரு டேமேஜ் ஆகலை, குரு பியூரா இருக்கு, குரு நல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்னன்னா இந்த மாதிரி செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் இருக்கப்ப நீங்க ஏற்கனவே திருமணமானவங்களுக்குலாம் ஆமா சார் அப்படியே தான் வரன் வருது, இப்போ கன் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாமா தான் நான் வந்தேன், அந்த பையனுக்கு ஏற்கனவே டிவோர்ஸ் ஆயிருச்சு. அப்போ என்னன்னா ஏற்கனவே திருமணமான ஒருத்தனை திருமணம் செய்து கொள்ளு. இல்லை சார் அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டில் நாங்களாம் சூப்பராக இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு, அவர் ஃபாரின்ல இருக்காருன்னு வாங்க. சரி தான், அப்போ அவர் ஃபாரின்ல வேற ஏதோ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி உறவுகள் நம்ம எந்த உறவோட, அப்போ நான் சொல்றது கணவன் மனைவி சொன்னேன். அடுத்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ர பரிவர்த்தனை நடந்துச்சுன்னா சா மனைவிக்கு, சூரியனுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை நடந்துச்சுன்னா ஜாதகருடைய தந்தைக்கு இரண்டு உறவுகள். அப்போ எந்தெந்த உறவு, இப்போ புதனோட இருக்குன்னா சகோதரிக்கு ரெண்டு திருமணம் ஆகும். செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை கணவனுக்கு ஆகலாம், சகோதரனுக்கும் ஆகலாம். அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது எந்த கிரகத்துடனும் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரே ராசிக்குள்ள இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது யார் சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு இரண்டு உறவை கொடுத்துரும். இது வந்து குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் சந்திரனோட குருவுடன் குருவுடன் கேது சேருவது, குருவுக்கு அடுத்த ராசியில கேது இருப்பது, குரு சந்திரன் இருப்பது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இதை அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் அவமானம் வெளியே தெரியாம இருக்கும், வெளியே தெரியாம கடந்து போயிடும். ஆனால் இந்த குரு சந்திரனோ குரு கேது வந்தால் வெளியே அவமானப்படுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தும். எனவே இந்த இந்த விஷயங்கள் தான் இது. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அஃபேரெல்லாம் நம்ம இதை வந்து தடுக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. இது அதே மாதிரி இது வந்து தப்பா ரைட்டா அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு வருமா இவங்களுக்கு வருமா, நிறைய பேருக்கு நல்லா ஜெனுனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட லைஃப்குள்ள திடீர்னு அவங்களே எதிர்பார்க்காம உள்ள வருது. காரணம் என்ன, ஜாதக அமைப்புகள் கொடுக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே ரொம்ப போய் நான் பொசசிவாக மாட்டிக்காதீங்கன்னு அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பேன். ரொம்ப போய் அதை மாட்டிக்காதீங்க, அதை கடந்து தான் போய் ஆகணும். நீங்கள் அதை கடக்காமல் போக முடியாது. அது இயற்கையாக வந்துட்டு இயற்கையாக போயிடும். அது கோச்சார கிரகங்கள் அந்த குரு வேலையோ அல்லது இந்த கிர கிரகங்கள் நம்ம சப்ஜெக்ட் சொல்கிறோம், இந்த சப்ஜெக்ட் மேலேயோ ராகுக்கு எதுவோ போகும் பொழுது இந்த மாதிரி உறவுகள் ஏற்படுது. இந்த ராகுக்கு இது கடந்து போகும் பொழுது இந்த விஷயங்கள் கடந்து போயிடும். அது வரைக்கும் நீங்கள் போய் ரொம்ப ட்ராப் ஆகிக்காமல் தப்பிச்சுக்கணுன்றது என்னுடைய அட்வைஸ்.
ம், ம். இது இப்படியே தொடருமா? இல்ல கிரகங்கள் மாறும்போது இப்ப நீங்க சொன்ன மாரி ஒரு மாற்றங்கள்?
அது கொஞ்சம் கூடும், கொஞ்சம் குறையும். திருப்பி இன்னொரு ரவுண்ட் வரும்போது திருப்பி இன்னொரு ரவுண்ட். அதான் சொல்றேன்ல, ட்ரெயினில் போகிறப்போ ஒவ்வொரு ஸ்டாப்லையும் டீ விற்கிற வர மாதிரி வந்துருவாங்க ஆளுங்க. ஜாதகத்தில் இருக்கு இல்லைங்களா, அது நடக்கும். இது வந்து இன்னொரு விஷயம். இது வந்து ஒரு உறவாகவே போயிருமா, இல்லைன்னா ரெண்டாவது திருமணம் ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு செவ்வாய் இறந்துருக்கு. ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாய் இணைஞ்சிருக்கு. அப்போ வழக்காடு மன்றம் போவாங்கன்னு இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை, செவ்வாயோட சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை, சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கு. இன்டிமேசி இவங்களுக்குள்ள இல்லை. அதே ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிறப்ப இவங்களுக்குள்ள இன்டிமேசி இல்லை, சண்டை சச்சரவு இருக்குது, இவங்க வழக்குகளுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஜாதகம் நான் கேட்குறேன். அப்படின்னு, ஆமாம் சார், என் ஒய்ஃபை வந்து நான் வேறு மாதிரி இப்போ கேள்விப்பட்டுட்டேன், சந்தேகப்பட்டுட்டேன், ஆனால் வழக்குகளுக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க. அப்போ வழக்குகளுக்கு போகிற ஜாதகங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த அடுத்த மேரேஜுக்கு போகும். இப்போ அடுத்த மேரேஜுக்கு போகாத ஜாதகங்கள் என்ன ஆகும், பிரேக்கப் ஆகி செகண்ட் லைஃபுக்கு போயிடும். இது செகண்ட் லைஃப் போனால் பிரச்சனை இல்லை. செகண்ட் லைஃப் போகாதவங்க என்ன ஆவாங்கன்னா சத்தம் இல்லாமல் நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து தொடர்ந்து நடக்கும். நான் சொல்கிறது ரொம்ப போய் ட்ராப் ஆகி மாட்டிக்காதீங்க. ஒன்று பிரேக்கப் ஆனால் புது லைஃபுக்கு போயிடலாம். நிறைய பேருக்கு புது லைஃப் போகாது. இந்த குரு சந்திரன் குரு செவ்வாய் இருந்தால் பிரேக்கப் ஆகி ரெண்டாவது லைஃப் போகும். நிறைய பேர் குரு செவ்வாய் இருக்காது, அப்போ அஃபேர் மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே. அதே மாதிரி இப்போ ஆண்கள் பார்த்துட்டோம்னா ஒரே நேரத்துல பல பெண்களை காதலிக்கிற மாதிரியான அமைப்புகள்.
இங்கேயும் இருக்கே இப்போ அதெல்லாம் நிறைய வத வதன்னு இருக்கு.
ஆனா பெண்கள்லயும் இப்ப இந்த மாதிரி சோ அதனுடைய காம்பினேஷன் என்ன சார்? இப்ப நம்ம வந்து ஒரு உறவுல நம்ம பேசணும், ஒண்ணு அதோட சேர்ந்து இன்னொன்னு.
இல்லைங்க. நான் சொல்றது இந்த காம்பினேஷன் ஒன்றா இருக்கலாம், ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து என்னன்னா, இது வந்து ஒன்று ரெண்டுங்கிறது வரவங்களுடைய வேல்யூவை பொறுத்து இருக்குது. சுக்கிரன் புதன் இணைஞ்சிருந்தா காதல் வரும். இது வந்து காதல் லிஸ்ட்லேயே கொண்டு வர தேவையில்லை. இது வந்து உறவுகள். அப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்களுடைய பொசிஷனை பொறுத்து, அவங்களுடைய வேல்யூவை பொறுத்து மாறி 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 வந்துட்டே இருக்கும். இது வந்து இன்னைக்கு ஒன்று வரும், நாளைக்கு ஒன்று வரும். இது என்ன செய்யணும்னா இவங்க வந்து மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. சொசைட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, சொசைட்டி நம்மளை பாதுகாத்துட்டே வரும். நிறைய இடங்கள்ல வந்து நம்ம ரொம்ப டீப்பாக போவோம். அதுக்கப்புறம் அதாவே என்ன செய்யணும், கட் பண்ணி வெளியேற்றி விடும். அப்போ சொசைட்டி பாதுகாத்துட்டே வரும்போது இவங்க பாதுகாத்துட்டே வருவாங்க. நான் சொன்னது வந்து குரு செவ்வாய் இருந்து பிரிவாகி இன்னொரு லைஃபுக்கு போகிறதான் பிரச்சனை. குரு செவ்வாய் இருக்காதவங்க என்ன செய்வாங்கன்னா சேஃப்டியாக ஃபேமிலி கையில் வச்சுட்டே இருப்பாங்க. இது எப்பயாச்சும் வரும், கடந்து போயிடும். நம்ம ஏதோ ஒரு ஒரு நம்மளே அறியாமல் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறது மாதிரி இதை மிஸ்டேக்கை கடந்து போயிடுவாங்க. இதை சில நாள் விட முடியும், சில நாள் விட முடியாமல் மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி இந்த செவ்வாவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும்போது நிறைய கணவர்கள் தவறிடுறாங்க. இப்போ நம்ம சொல்ல வேண்டியது இது வந்து ஒரு இன்டிமேசியாவோ இல்லாமையோ, இல்லைன்னா இவங்களுக்குள்ள உறவுகள் சரியில்லாமையோ டிவோர்ஸ் போகிறது வேற. சரி, நிறைய பேருக்கு அன்பான கணவன் இருப்பாங்க, நல்லா ஹாப்பியாகவே இருப்பாங்க. நிறைய பேருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுல கணவன் இழந்துருவாங்க.
அப்போ இவங்களோட ஜாதகம் அப்போ தான் ஆக்டிவேஷன் ஆகும். எவனாச்சும் ஒருத்தன் சொந்தக்காரன் வருவான், ஃப்ரெண்டாக பேசுவான், அப்படியே கனெக்ஷன் ஆகி போயிடும். இதை வந்து நம்ம இதுவும் ஜாதகத்தில் இருக்கும். அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். ஏதோ அப்போ நான் இந்த அந்த பொண்ணு சொல்லணும், இல்லைங்க சார் நாங்கள் அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த பழக்கம் இல்லை, அதனால தப்பு இல்லாமல் நல்லது. ஆனால் இது ஏதோ பஞ்சாயத்தில் கொண்டு போய் விட போதுன்னா கரெக்டாக ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்காரருக்கு ஏதாச்சும் ஆகும். அப்புறமா இந்த எவனாச்சும் ஒருத்தன் உதவி செய்ய வருவான், அப்படியே அழகாக ஜாலியாகிடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி புரிஞ்சு அது அந்த மாதிரி ஆளுகளை சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இடத்துல போய் ரொம்ப டீப்பாக யார்கிட்டையுமே வந்து பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த உறவுகள் அப்படியே கண்டினியூ ஆகி அப்படியே போயிடும். இப்போ நிறைய சோசியல் மீடியா இருக்கிறதுனால ஈஸியாக கொண்டு போயிட முடியுது. அதனால் வந்து கிரகங்கள் இப்படி இருந்தால் இப்படி நடக்கும். இதை தடுக்கவோ பரிகாரமோ ஏதாச்சும் பூஜை கீஜையோலாம் கிடையாது, நடந்து போயிடும்.
ஓகே, அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து மேட் ஃபார் ஈச் அதரா நம்ம சில கப்பிள்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. உண்மையாலே இதற்கான ஜாதக அமைப்பு அப்படி ஏதாவது இருக்கா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்கிறது இந்த கிரகங்கள்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறது, சிறு வயதிலேயே கல்யாணம் பண்ணிக்கிறது. இந்த சிறு வயதிலேயே கல்யாணம் பண்ணால் இது ஒரு பெ பெனிஃபிட் என்னென்னா, அவங்க ஒரு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது விளையாட்டெல்லாம் விளாண்டு சந்தோஷம்லாம் போட்டு அந்த மெச்சூரிட்டி வரும்போது அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பிள்ளைகள்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட இவங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு வரும்போதெல்லாம் பிள்ளைங்க பெரிய பிள்ளைகளாயிரும். இவங்களுடைய சிந்தனைகள் பிள்ளையை வளர்க்குறது பிள்ளைகளை ஆளாக்குறதுலேயே போயிடும். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க எல்லாத்தையும் திரும்பி பார்க்குற பிள்ளைங்க செட்டில் ஆனதுக்கப்புறமா இவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஏஜ் பீப்புள் ஆயிடுவாங்க. அப்போ இவங்க வந்து லைஃப்பை ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகுது, அவர் குழந்தை அஞ்சு வருஷம் இல்லை, நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல குழந்தை பெற்றுக்கிறாரு. ஐம்பது வயசு வரும்போது பையனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறாரு. அப்போ இவருக்கு ஐம்பது வயசுக்குள்ளெல்லாம் வந்து குடும்பத்தில் பையன் மேலே ஒரு அக்கறை இருக்காது, அல்லது பையனை பையனுக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுல என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க போகுது. இதே ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது பையன் காலேஜ் படிக்கக்கூடிய இடத்துல இருந்தான்னா அவனுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், பையனை வளர்க்கணும், பையன் முன்னால் நம்ம நல்லவனாக இருக்கணும், வீட்டுக்குள்ளே சண்டை வரும், இந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்கும். அப்போ சிறு வயதில் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல கல்யாணம் பண்ணால் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு புரிதலோட கல்யாணம் பண்ணால், விருப்ப திருமணம் பண்ணால் அது அப்படியே குரோத் ஆகி ஒரு ஒரு அந்த அந்த டயத்தை கொண்டு போகும். இதுதான் வந்து ரொம்ப நாள் முன்னால் இருந்தவங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த கிரகங்களில் பிரிஞ்சு போகக்கூடிய கிரகங்கள் குரு செவ்வாய் இல்லாமல் இருக்கிறது. இது மாதிரிலாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போகக்கூடாது. எல்லா எந்த வீட்டில் சண்டை இல்லை, ஆனால் சண்டை வந்தால் கூட என்ன செய்யணும் அப்படின்னா, சரி சண்டை வந்திருக்கா ரெண்டு நாள் பேசாமல் இருக்கணும், மூணாவது நாள் பேசிடணுன்ற மைண்ட் செட் எப்போ வரும்னா சின்ன வயசுலேருந்து பழகிருந்தா தான் வரும். இதே இது ஒரு முப்பத்தி நாலு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பையனை ஈகோவில் வந்துட்டு பேசாமல் விட்டுரும். அதே மாதிரி இந்த சிங்கிள் சைல்டு இருக்காங்கல்ல, சூரியன் புதன் தனித்திருப்பது. சூரியன் புதன் தனித்திருந்தா இவங்க வந்து சின்ன விஷயத்தை கூட என்ன செஞ்சிடுவாங்கன்னா பகையாக்கி பேசாமல் விடுறது, உறவு இல்லாமல் ஆக்கிடுறது, வீட்டுக்கு போயிடுறது, இந்த மாதிரி கோச்சிட்டு போகிறது இருக்கும். இது அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பிளான ஜாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து சோத்துக்கு கூட வழி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பொண்டாட்டியோட இருப்பான். அந்த ஒரு லேடி வந்து எதுவுமே இல்லாமல் கொடுக்கலாம், ஆனால் புருஷனோட இருக்குன்ற மாதிரி இருக்கலாம். தவிர இந்த இந்த ரொம்ப அந்யூன்யமான கப்புள் அப்படிங்கிறது எந்த பிரச்சனையும் ஆகாமல் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் இருக்கும், நார்மலாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எல்லாமே பவரான ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில திருமண உறவுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.